செம்மணி சிக்கு பாத்தி அரியாலை மனித புதைகுலியின் பணிகள் நாற்பத்தி மூன்றாவது நாளாக இன்றைய தினம் காலை எட்டு மணியிலிருந்து தற்போது வரை நடைபெற்று வருகின்றது இன்றைய நாள் மேலும் புதிதாக நான்கு மனித முழுமையான எலும்பு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டு சுத்தமிடப்பட்டு இலக்கமிடப்பட்டுள்ளதுடன் மொத்தமாக இருநூற்றி முப்பத்தி ஐந்து மனித எலும்பு தொகுதிகள் தற்போது வரை அடையாளம் காணப்பட்டுள்ளது ஏற்கனவே அடையாளப்படுத்தப்பட்டு சுத்தப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்ட பதினோரு முழுமையான மனித என்பு தொகுதிகள் இன்றைய நாளில் அகழ்ந்து எடுக்கப்பட்டு நீதிமன்றத்தினுடைய கஸ்டடி கொடுக்கிறதுக்காக வைக்கப்பட்டுள்ளது இந்த நிலையில் மொத்தமாக அகழ்ந்து எடுக்கப்பட்ட மனித என்பு தொகுதிகள் இருநூற்றி இருபத்தி நாலு இதே வளையில் இதே மாதிரி நாளைக்கும் இந்த அகழ்வு பணிகள் நடைபெறுவதுடன் இன்றைய நாளில் மனித எண்பு தொகுதிகள் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்ததாக குழப்பகரமான நிலையில் காணக்கூடியதாக இருப்பதுடன் இந்த மனித எண்பு தொகுதிகளும் நாளைய தினம் முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட உள்ளது நேற்றைய தினம் மூன்று சட்டை பட்டன்களும் அதே நேரத்தில் ஒரு காசம் எடுக்கப்பட்டது இன்றைய தினம் அஹ் கையில கட்டக்கூடிய தாயத்து மாதிரியான ஒரு அஹ் சிதைவடைந்த தாயத்து தூண் ஒன்று அது ஒரு குழப்பகரமான நிலையில இருக்கிறதால எலும்புகள நீளம் மனித எலும்பு தொகுதிகளிட நீளம் என்றது வந்து தீர்மானிக்க முடியாத ஒரு சூழல் இருக்குது முழுமையாக நாளை ககர்ந்தெடுக்கப்பட்ட ஓரளவுக்கு எத்தனை திருவர்கள் இருக்கிறார்கள் என்றதை அனுமானத்துல சொல்லக்கூடியதாக இருக்கு ஆஹ் கடந்த பதினாலாம் திகதி நீதிமன்ற தவணையின் போது பேராசிரியர் சோமதேவா அவர்களினால் ஒரு இடைக்கால அறிக்கை ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது அந்த தாக்கல் செய்யப்பட்ட அறிக்கையின் ஒரு பகுதியாக ஜிபிஆர் ஸ்கேனிங் முறை தொடர்பான விடயத்தையும் பகுதியளவில் அவர் குறிப்பிட்டிருந்ததோடு முழுமையான அறிக்கை நீதிமன்றத்துக்கு தாக்கல் செய்வதாக கூறியிருந்தார் இந்த நிலையில் குறிக்கப்பட்ட ஸ்கேன் அறிக்கை ஸ்கேன் செய்யப்பட்ட பிரதேசத்தில் கூடுதலாக வேறுபாடுகள் காணப்பட்ட இடங்கள் ஏற்கனவே தோண்டி அகலப்பட்ட நீள ஆழத்துடன் சம் தொடர்புடையதாக காணப்படுவதாக கூறியதுடன் அவர் அந்த அடிப்படையில் அந்த குறிக்கப்பட்ட ஸ்கேன் செய்த பிரதேசத்தை முழுமையாக அக அகழ்றதுக்கும் ஏனைய சில காரணங்களை குறிப்பிட்டதன் அடிப்படையில் மேலும் எட்டு வாரங்கள் அகழ்வு பணியை கொண்டு நடத்த வேண்டும் என்று சொல்லி என்று அந்த குறித்த அறிக்கையில் அவர் தெரிவித்திருந்தார்